கேலண்டர்ல கீழே இருக்கிற ராசி பலன்கள் அதை நம்பலாமா நம்ப கூடாதா, அது உண்மையா பொய்யா?
தினசரி காலண்டரை பார்க்கும் பொழுது உங்கள் ராசிக்கு லாபம்னு போட்டிருந்தா சந்தோஷப்படுங்க, உங்கள் ராசிக்கு அதிர்ஷ்டம்னு போட்டிருந்தா சந்தோஷப்படுங்க. அதுவே உங்கள் ராசிக்கு வந்து பகைன்னு போட்டாலோ நோயின்னு போட்டதுனாலோ, துலாம் ராசினா துலாம் ராசியை மையமாக வச்சு அந்த துலாம் ராசியை மட்டுமே மையமாக வச்சு சொல்கிறதா ராசி பலன். உங்களுடைய ராசி எதுவோ அந்த ராசியை மட்டுமே கணக்கில் எடுத்துக்கிட்டு அதற்குண்டான பலனை சொல்லுவது தான் ராசி பலன். ஆனால் ஜாதகம் அப்படிங்கிறது அப்படி கிடையாது.
வணக்கம் நேயர்களே, ஆன்மீக தகவல் நிகழ்ச்சியில உங்களை சந்திப்பது மிக்க மகிழ்ச்சி. ஸோ இன்னைக்கு நம்ம கூட யார் இருக்காங்க அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா Rajayogam Dr. K. ராம் சார் அவர்களை வரவேற்போம். வணக்கம் சார். ஸோ இன்னைக்கு உங்ககிட்ட என்ன கேள்வி அப்படின்னு பாத்தீங்கன்னா, கேலண்டர்ல கீழே இருக்கிற ராசி பலன்கள் அதை நம்பலாமா நம்ப கூடாதா, அது உண்மையா பொய்யா அப்படின்றத விளக்குங்க சார்.
பொதுவாகவே தினப்பலனாக இருந்தாலும் சரி, ராசி பலனாக இருந்தாலும் சரி, பொது பலனாக இருந்தாலும் சரி, வார பலனாக இருந்தாலும் சரி, மாத பலனாக இருந்தாலும் சரி, ஆண்டு பலனாக இருந்தாலும் சரி, எல்லா விதமான பலன்களும் உண்மையானது தான். ஆனால் உண்மையான அந்த பலன்கள் உங்களுக்கு நன்மையானதா அப்படிங்கிறத வந்து உங்களுடைய ஜாதகம் தான் உறுதி செய்ய முடியுமே தவிர்த்து பொதுவான பலன்கள் வந்து எல்லோருக்கும் ஒரே மாதிரியாக இருக்காது அப்படிங்கிறது யதார்த்தம். அதாவது தினப்பலன் அப்படிங்கிறது எந்த மாதிரியான வகையில் வந்து கணிக்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது நவ கிரகங்களில் சந்திர பகவானை வந்து அடிப்படையாக வச்சு தான் தினப்பலனை கணிக்கிறோம். சந்திர பகவான் உங்கள் ராசிக்கு எந்த இடத்துல இருக்கிறாரோ, எத்தனாவது ராசியில் இருக்கிறாரோ அதுக்கு தகுந்த மாதிரி தினப்பலன்களை கணிச்சு சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். வார பலன்கள் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு கிரகம் மாறக்கூடிய சூழலை வச்சு வாரம் ஆரம்பிக்கும் பொழுது நவ கிரகங்கள் எந்த மாதிரியான அமைப்பில் இருக்குதோ அந்த கோச்சார ரீதியான பலன்களை வச்சு அமைப்பை வச்சு வார பலன்களை சொல்கிறோம். அதே மாதிரி ஒரு மாதம் ஆரம்பிக்கும் பொழுது அந்த மாதத்தில் வந்து நவகிரகங்கள் எந்த மாதிரி சஞ்சாரம் செய்யுதோ அதனுடைய அடிப்படையில் மாத பலன்கள் சொல்லப்படுது. அதே மாதிரி வருட பலன்கள் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஆண்டு பலன்கள், அந்த ஆண்டில் இது கிரகங்கள் ஒரு புத்தாண்டு பிறக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆங்கில புத்தாண்டு பிறக்குது அப்படின்னா தமிழ் புத்தாண்டாக இருந்தால் கூட புத்தாண்டு சம்பந்தப்பட்ட அந்த நேரத்தில், புத்தாண்டு உதயமாகக்கூடிய அந்த நேரத்தில் நவ கிரகங்கள் எந்த இடத்துல இருக்கிறாங்களோ அதற்கு தகுந்த மாதிரி பலன்கள் பலாபலன்கள் கணிக்கப்படுது, சொல்லப்படுதுங்கிறத உண்மை. இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும் பொழுது பொதுவாகவே அதாவது வருட கோள்கள் சொல்லுவோம் இல்லையா? இப்போ உதாரணமாக வந்து குரு பகவான் வருஷத்துக்கு ஒரு முறை ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு பயிற்சி ஆகிறார். அதே மாதிரி ராகு பகவான் 18 மாதங்களுக்கு ஒரு முறை ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு பயிற்சி ஆகிறார். அதே மாதிரி சனி பகவான் 2.5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு பயிற்சி ஆகிறார். ஆனால் சந்திர பகவான் 2.25 நாளுக்கு ஒரு முறை ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு பயிற்சி ஆகிறார்.
இந்த மாதிரியான பெயர்ச்சிகளை வச்சு தான் உங்களுடைய ராசிக்கு உண்டான வளர்ச்சிகளை பொதுப்படையாக சொல்லப்படுது. இப்போ காலண்டரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மொத்தமாகவே அச்சடித்து வச்சிடுறோம். அதாவது நன்மை, லாபம், அதிர்ஷ்டம், எதிர்ப்பு, பகை அப்படிங்கிற விஷயத்தை, நோய் அப்படிங்கிற மாதிரி பல்வேறு விஷயங்களை அச்சடித்து வச்சு அச்சடித்து அந்த விஷயத்தை வந்து பரவலாக பிரித்து கொடுக்கக்கூடிய அமைப்பு தான் காலண்டரில் வரக்கூடிய தினசரி காலண்டர் இருக்கக்கூடிய செய்தியாக இருந்துகிட்டு இருக்குது. என்னை பொறுத்தளவுக்கு காலண்டரில் வரும் பொழுது, அதாவது தினசரி காலண்டரை பார்க்கும் பொழுது உங்கள் ராசிக்கு லாபம்னு போட்டிருந்தா சந்தோஷப்படுங்க, உங்கள் ராசிக்கு அதிர்ஷ்டம்னு போட்டிருந்தா சந்தோஷப்படுங்க. அதுவே உங்கள் ராசிக்கு வந்து பகைன்னு போட்டாலோ, நோயின்னு போட்டதுனாலோ, நஷ்டம்னு போட்டதுனாலோ அதை வந்து உங்களுடைய மனசில் எடுத்துக்காதீங்க. ஒரு நாளில் வந்து காலையில் எந்திரிச்சோன்னே எந்த மாதிரியான செய்தியை கேட்குறீங்களோ அந்த மாதிரியான செய்திக்கு தகுந்த மாதிரி தான் உங்களுடைய மன ஓட்டம் வந்துகிட்டு இருக்கும். அந்த மன ஓட்டத்தில் வந்து நீங்கள் தவறான விஷயங்களை வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா தவறான எண்ணங்கள், எதிர்மறையான எண்ணங்கள் தான் இருந்துகிட்டு இருக்கும். நான் சொல்கிறது இந்த தின பலனாக இருந்தாலும், வார பலனாக இருந்தாலும், வருஷ பலனாக இருந்தாலும் இதுவெல்லாம் பொதுவான ஒரு ராசிக்கு உண்டான விஷயத்தை தான் சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். அதுவே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய சுய ஜாதகம் இருக்கும் இல்லையா, உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை பார்க்கும் பொழுது உங்களுக்குன்னு விதிக்கப்பட்ட உண்மையான யோகங்களையும் நன்மையான அதிர்ஷ்டங்களையும் உறுதியாகவே தெரிஞ்சுக்க முடியும். உதாரணமாக வார பலன்களில் வந்து இப்போ கடகராசிக்கு நல்லதுன்னு போட்டிருந்துன்னு வைங்களேன், கடகராசியை சேர்ந்த அத்தனை பேருக்குமே நல்லது நடக்குமான்னு கேட்டிங்கன்னா நல்லது நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் குறைவு தான். ஏன்னு கேட்டிங்கன்னா கடகராசியில் பிறந்தவர் வந்து காலை நேரத்தில் பிறந்திருப்பார், மதிய நேரத்தில் பிறந்திருக்கலாம், மாலை நேரத்தில் பிறந்திருக்கலாம், அர்த்த ராத்திரியில் பிறந்திருக்கலாம், பிரம்ம முகூர்த்தத்தில் பிறந்திருக்கலாம், அஷ்டமியில் பிறந்திருக்கலாம், நவமியில் பிறந்திருக்கலாம், அமாவாசையில் பிறந்திருக்கலாம். இந்த மாதிரியான எந்த தேதி எந்த திதிகளில் பிறந்தாலும் அவருக்கு குறிப்பிட்ட கடகராசி வரும். ஆனால் கடகராசியை சேர்ந்த அத்தனை பேருக்குமே ஒரே மாதிரியான நன்மை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக இருக்காது அப்படிங்கிறது தான். கடகராசிக்கு இந்த வாரம் குருபலம் இருக்குது அல்லது கடகராசிக்கு இந்த மாதம் திருமணம் நடக்குங்கிற விஷயம் உண்மையாக இருந்தது அப்படின்னா கடகராசியை சேர்ந்தவங்க 5 வயசு குழந்தையும் இருக்குது, 50 வயசு பெரியவங்களும் இருப்பாங்க. அத்தனை பேருக்குமே திருமணம் நடக்குமான்னு கேட்டிங்கன்னா திருமணம் நடப்பதற்குண்டான சாத்தியம் இல்லை. அப்படி இருந்தாலும் அது ஏற்புடையதல்ல. அதனால் ராசி பலன் அப்படிங்கிறது அந்தந்த வாரத்தில் அந்தந்த தினத்தில் சந்திர பகவானுடைய ஆதிக்கத்தை பொறுத்து, மற்ற கிரகங்களுடைய ஆதிக்கத்தை பொறுத்து, அந்த ஆதிக்கத்தை அதாவது கிரக சஞ்சாரங்களை கணிச்சு சொல்லக்கூடிய விஷயம்தான் இந்த ராசி பலன் அப்படிங்கிறது. அதில் உங்களுடைய சுய ஜாதகத்தில் வந்து இதே சந்திர பகவானாக இருந்தாலும் சூரிய பகவானாக இருந்தாலும் எந்த இடத்துல இருந்துட்டு இருக்கிறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி பலன்கள் நிச்சயமாக இருக்கும் அப்படிங்கிறதான் நிதர்சனமான உண்மை.
ஆக்சுவலி நீங்க சொன்ன மாதிரி அந்த கேலண்டர் கீழே இருக்கிறத வந்து பார்த்து சோகமா இருந்தா அன்னைக்கு நாள் ஃபுல்லா அது பார்த்ததுக்கு அப்புறம் சோகமாவே இருப்பேன். ஸோ இதுக்கப்புறம் அதுக்கப்புறம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் சந்தோஷமாவே இருக்கணும் அப்படின்றத சொன்னது ரொம்ப சந்தோஷம் சார். ஸோ அதுக்கப்புறம் நம்மளோட ஜாதகமும் இந்த ராசி பலன் அந்த கீழே வர ஜாதகமும் ரெண்டும் ஒன்னா சார்?
அதாவது ராசி பலன் அப்படிங்கிறது ராசியை மட்டுமே மையமாக வச்சு சொல்லப்படுகிற பலன் தான் ராசி பலன். அதாவது நீங்கள் வந்து கடகராசினா கடகராசியை மட்டும் மையமாக வச்சு சொல்கிறது, அதே மாதிரி சிம்மம் ராசினா சிம்மத்தை மையமாக வச்சு சொல்கிறது, துலாம் ராசினா துலாம் ராசியை மையமாக வச்சு அந்த துலாம் ராசியை மட்டுமே மையமாக வச்சு சொல்கிறதா ராசி பலன். உங்களுடைய ராசி எதுவோ அந்த ராசியை மட்டுமே கணக்கில் எடுத்துக்கிட்டு அதற்குண்டான பலனை சொல்லுவது தான் ராசி பலன். ஆனால் ஜாதகம் அப்படிங்கிறது அப்படி கிடையாது. அதாவது உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை கணிச்சு அதுக்கு வந்து அந்த கிரக நிலைகளுக்கு உங்களுக்கு எந்த மாதிரியான யோகம், எந்த மாதிரியான தியாகம், எந்த மாதிரியான அதிர்ஷ்டம், எந்த மாதிரியான கஷ்டம் அப்படிங்கிற விஷயத்தை உறுதியாக சொல்லக்கூடியது ஜாதகம் மட்டும்தான். இப்போ ராசின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னு வைங்களே, அதாவது ஒருவருக்கு வந்து இப்போ மேசராசின்னு எடுத்துக்கோங்க. மேசராசியை சேர்ந்தவங்க பல கோடி பேர் இதுக்கு முன்னாடி வாழ்ந்திருக்காங்க, மறைஞ்சிருக்காங்க. இப்போ வந்து பல கோடி பேர் மேசராசியை சேர்ந்தவங்க இருப்பாங்க. அதே மேசராசியை சேர்ந்தவங்க அடுத்து வரக்கூடிய காலங்களில் நிறைய பேர் ஜனனமாவாங்க. ஆனால் எல்லோருடைய வாழ்க்கையும் ஒரே மாதிரியாக இருக்குதான்னு பார்த்தீங்கன்னா இருக்கிறதில்லை, இருக்கவும் முடியாது. அப்போ ஜாதகம் அப்படிங்கிறது ராசிங்கிறது ஒரே ராசி பல பேருக்கு இருக்கும், லக்கணம் ஒரே லக்கணம் பல பேருக்கு இருந்துகிட்டு இருக்கும், நட்சத்திரம் ஒரே நட்சத்திரம் பல பேருக்கு இருந்துகிட்டு இருக்கும். ஆனால் ஜாதகம் ஒரு ஜாதகம் இன்னொருவருக்கு வாரவே வாராது அப்படிங்கிற விஷயத்தை இந்த நேரத்தில் உங்களுக்கு மென்மையோடு பதிவு பண்ண கடமைப்பட்டிருக்கிறேன். அதனால் உங்களுடைய ஜாதகம் உங்களுக்கு சாதகமாக இருக்குதா அப்படிங்கிற விஷயத்தை சத்தியமாக நிச்சயமாக சொல்லக்கூடிய அமைப்பு உங்களுடைய ஜாதகத்துக்கு இருக்கக்கூடிய சிறப்புங்கிறத நம்ம உறுதியாக தெரிஞ்சுக்க முடியும்.
நன்றி சார். இது வரைக்கும் மக்களுக்கு இருந்த ஒரு பெரிய சந்தேகத்தை நீங்க வந்து அருமையா வந்து தெள்ள தெளிவா வந்து எங்களுக்கு வந்து பகிர்ந்ததுல ரொம்ப மகிழ்ச்சி. Thank you sir. இதே மாதிரி இன்னொரு ஒரு ஆன்மீக தகவல் நிகழ்ச்சியில உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.